வேண்டும் என்றாலும் செய்வோம் யாரும் கேள்வி கேட்கிறார் கேள்வியுமே இல்லாம அந்த பிள்ளையில ஆறு ஒரு மூன்று வருஷமா டொய்லெட் க்ளீன் பண்ணவும் பேஷண்ட்ஸ் இது புண் கிளீன் பண்ணவும் அதை கிளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையில் தான் வேலை செய்தது என்றதும் அதுக்கு பிறகு இதை சொல்லியிருக்கிறார் ஏ மாதிரி சொல்லியிருக்கிறோம் என்னடா நீங்கள் ஏழு மணிக்கு வந்து முன்னாடி உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்துல போட்டு அடித்ததையும் தரதரவண்டி இழுத்து கொண்டு போனதையும் இந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே போக முடியாது சொன்னது என்ற ஒரு கேள்விக்குரியா போக்கு சொல்ல விரும்புகிறார் பாராளுமன்றம் நர் செவ்வாய் பிரத தினம் செய்து கொண்டிருக்கிற தானா சங்கமூட்டி

அந்த அறிக்கை சம்பந்தமாக வந்து விவாதங்கள் நடந்தது அதில் வந்து கனவிடயங்கள் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சுற்றுலாத்துறையில் மொத்தம் அறுபத்தஞ்சு மில்லியனில் ஒன்பது மில்லியன் தான் செலவழிக்கிறது ஐம்பத்தி தொற்று ஐம்பத்தி நாலு மில்லியன் ஐம்பத்தஞ்சு மில்லியன் வந்து செலவழிக்கிறது ஸோ அது சம்பந்தமான கேள்வி கேட்ட நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விரட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை தங்க தங்கமு தங்கமுத்து சத்தியமுத்தி உட்பட கணவர் வந்து சொன்னதை எங்களை இப்படி கேள்வி கேட்கக்கூடாது ஆனால் எங்களுடைய கௌரவம் அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நான் சொன்ன எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்காரு நான் சொன்ன சில நேரம் இயற்கை விளங்காமல் இருக்கலாம் அந்த உதாரணமாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய கலாச்சார மண்டபம் ஒன்றை கட்டிக்கணும் அதுக்கு வந்து எந்த ஃபேஸ் போகுது எந்த இவ்வளவு காசு செலவழிச்சிருக்காம என்னன்ற என்ற அடிப்படை அறிவு கூட இல்லை அப்போ நான் சும்மா கேட்டேன் அதுக்கு ஒரு பழமையாப்பு ஒரு ஒரு கட்சியை கட்டுறேன்னு சொன்ன ஒரு ப்ரொஜெக்ட் அது ஒரு ப்ரொஜெக்ட் அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்க பிடிக்கணும் வேறு முழுக்க ரெண்டாக பாத்தீங்கன்னா தெரியாது அப்போ நான் அவரோட கேட்டேன் ப்ரொஜெக்ட் வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பிஸ்னஸ் கேஸ் பிஸ்னஸ் சார்ட்டர் அதெல்லாம் இருக்கா கம்பீடீஷன் ரிப்போர்ட் இருக்கா மௌட்டிங் ரிலேஷன் ரிப்போர்ட் இருக்கா அது தவிர லெசன் லேர்ஸ் இருக்கா இது டென்ட்ரே வருஷம் ப்ரொஜெக்ட் என்ன எனப்ப நாலஞ்சு வருஷமா போன கேள்விகள் கேட்டீங்கல்ல என்னென்றால் நீங்கள் கூடாது சம்பந்தமான கேள்விகள் வழங்கப்படுத்தினா அது தவிர இந்த அரசாங்கம் நாங்க தான் செய்வோம் என்ற ஒரு அடிப்படை தோரணை அடிப்படையில் ரெண்டு பேர் கலைச்சவர் முக்கியமாக வந்து எங்களுடைய போர்ட் இன்ஜினியர் ரெண்டாவது வந்து சுகாதார செயலாளர் சுகாதார செயலாளர் மூன்றாவது வந்து அவ்வளியா அபிவிருத்தி அதிகாரம் அந்த வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் மூன்று பேருக்கும் தெளிவாக அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார் அர்ஜுனா கேட்கறது சரியான விஷயம் நீங்கள் பிள்ளையான ரிப்போர்ட் அடிச்சிருக்கீங்க அடுத்த முறை வரைக்குள்ள ஃபுல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டை கண்டு வாங்க என்னென்றால் இப்போ பொதுமக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால் பொதுமக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும் அரசாங்கம் வந்து இப்போ நாலாயிரம் மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறேன்டா அந்த நிதியை எப்படி பாவிக்கிறோம் என்றது இந்த டிசிசி டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங்கில் தான் நாங்கள் டிசைட் பண்ணுறது அப்போ அப்போ பார்க்கணும் இப்போ வேலை இல்லாமல் கனவே இருக்கணுமா அல்லது வந்து ரோட்டு போடாமல் சினமெல்லாம் கஷ்டப்படுதா அல்லது வந்து வீடுகள் இல்லாமல் சனமெல்லாம் ரோட்டில் கோட்டில்கள் இருக்குது அதுதான் அடிப்படை தேவை அதை விட்டு போய் இந்த பெரிய கலாச்சாரம் மண்டபத்தை நாங்கள் கட்டுறாரு ஒரு பெரிய கஷ்டமும் இல்லை கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை சேர்த்துக்கோட சில பேர் சாப்பிடுறது அடிப்படை தேவை சாப்பாடு வேற மனதில் பார்க்கும் அப்போ நான் அந்த அந்த நான் திருப்பி கொண்டு வாங்கணும்னு சொன்ன உடனே அவைக்கு வந்து பதட்டமாக போயிட்டேன் அது முழுக்க தேடப்படணும் அப்போ அவட கேட்டு நான் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ் வேறு ஸ்டேப் ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் ஃபைவ் இருக்கு இனிஷியேஷன் பிளானிங் எக்ஸிக்யூஷன் அப்படி ஒரு அஞ்சு ஸ்டேஜ் இருக்கு அப்ப அந்த அஞ்சு ஸ்டேஜை மாவட்ட கேட்க நாங்கள் எல்லாம் மாஸ்டர்ஸ் முடிச்சேன்னு சொன்னாங்க அந்த அஞ்சையும் சொல்லுங்க அஞ்சையும் சொல்லுங்க அது கூட சொல்லாம நிற்கிறோம் வேண்டாம் அரசாங்க அதிகாரிகள் நச்சு கொண்டிருக்கிறது என்றால் நாங்கள் என்ன வேண்டுமென்றாலும் செய்வோம் யாரும் கேள்வி வைக்கிறார் கேள்வி கேட்டால் பிரச்சனை இருந்து பட் இன்று முழுக்க கேள்வி இந்த வீடியோ நீங்கள் லைவ் லைவ் இதை போனாங்களா அதில் இருக்கிற நாங்கள் கிடைச்ச விஷயங்கள் எடுத்து போடுங்க அது தவிர அடுத்த மீட்டிங்ல அவ்வளத்தையும் அதுக்குரிய நான் கேட்ட அவ்வளோத்தையும் கொண்டு வர சொல்லி கௌரவ அமைச்சர் சொல்லிருக்கேன் நான் வந்து இது கேள்வி கேட்கறதை ஏற்கனவே கல்லறை ரெண்டு பிடிப்பதற்காக இல்லை விட்ட பிள்ளைகள்ல இருந்து இனிமேல் பிளவராம முன்னுக்கு தான் நான் யோசிக்கிறேன் ஆனால் அது விளங்காம ஒரு சில அரசாங்கம் நாங்கள் இவ்வளோ பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம் வெண்கலைவர் கேள்வி கேட்கிறார் என்னோட எம்பி கேட்கலாம் என்ற தெளிவாக கௌரவ ஆமாச்சா சொல்லியிருக்கிறார் இல்லை கேட்ட அவ்வளோ பதிலோடையும் மற்ற முறை வாங்குவோம்னு சொல்லி ஸோ அதை போடுவோம் மற்றது அந்த சமூகம் போன்ற ஒன்று ரெண்டு மீடியா மட்டும் உங்களுக்கு விட்டுருந்தது ஆனால் ஒரு ஒரு சுயாதீன டியூடியூபர் உங்களுக்கு விடையில அது சம்பந்தமா நான் அடுத்த இப்போ ஒன்று ரெண்டு பேரை மட்டும் விடையுமென்னு சொன்னால் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் அப்ப நீங்களும் அடுத்த மாதிரி போகணும் உண்மை தன்னை வெளியால் வரணும் என்ற சம்பந்தமாகவும் மற்றது உங்களோட பேர் டீட்டெயிலை கொடுத்து அடுத்த டிசி மீட்டிங்ல நீங்கள் நடக்கிற விஷயங்கள நீங்களும் சுயாதீனமா எடுத்து போடணும் என்ற சம்பந்தமாக அமைச்சரோட கதைக்கிறோம் சரி போதன வாய்ச்சி சாலையில நூற்றி இருபது நூற்றி எழுபது இருக்கிற நீங்கள் அதையோட கதைக்கலாம் எழுபது பேருக்கு வந்து மூன்று வருடமாக அஞ்சு மாதம் சம்பளம் உச்ச உச்சபட்சமாக கொடுத்து வேலை வாய்ச்சி தெ <laughs> கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்காரு இது நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறார் பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பயிரது பிறகு தினம் செய்து கொண்டிருக்கிறார் தானா சங்கமூர்த்தி என்ன பேர் தானா சங்கமூர்த்தி இல்லை தங்கமூர்த்தி சத்தியமூர்த்தி சரிதானே அதாவது வந்து ஒரு சில பேருக்குள்ளால வந்து கிணறு ஜாழ்ப்பாளத்தினுடைய கிணவேர் வைத்திய வைத்தியர்கள் கனவேர் ஒன்று சேர்ந்து இவர் இல்லை வேற கனவேர் ஒன்று சேர்ந்து மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்க தொடர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அது சிம்பிளா போட்டோ உடனே அந்த வழக்கு போயிடும் பட் அது இதே காசு பார்த்துட்டு இருக்கேன் வழக்கு நடக்கிறது வேறு ஏதாவது கேட்க போறீங்களா பட் இவருடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் காய்க்கப்பட்டு அங்கே இவர்களுடைய வேலை சம்பந்தமாக அது வந்து லேபர் ஓன் ஒன்று இருக்குது அதாவது வந்து வேலை செய்யும் தமிழ் தெரியாது லேபர் ஓன் ஒன்று இருக்குது அதில் ஒரு மேக்ஸிமம் ஆறு மாதம் தான் ஒரு ஆள் நீங்கள் வேலைக்கு வச்சுருக்கலாம் ஒரு மாதமும் ஒரு நாளோ வேலைக்கு வச்சுருந்தாலும் இடி இபிஎஃப் இடிஎஃப் கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும் அப்போ ஒன்றுமே இல்லாமல் அந்த பிள்ளையில் ஆறு ஒரு மூன்று வருஷமாக டொய்லெட் க்ளீன் பண்ணவும் இப்போ இந்த இது புல் க்ளீன் பண்ணாமல் அதை க்ளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையில் தான் வேலை செய்தார் என்றதையும் அதுக்கு பிறகு இதை சொல்லியிருக்கார் அதை ஏ மாதிரி சொல்லியிருக்கிறோம் என்னென்னா நீங்கள் ஏழு மணிக்கு முன்னம் வந்து புத்தகத்தில் சைம்பா உங்களுக்கு வேலைக்கு எனக்கு விளங்குற அப்படி ஒரு எந்த அரசாங்கம் கொடுக்க முடியு அது சம்பந்தமாக சுகாதாரம் அமைச்சர கலைக்களை சிரிக்கணும் அது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் போய் இன்கொயரி வரைக்கு இல்லை நினைக்கிறேன் சந்தியமூர்த்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூப்பிடறது மட்டும் இல்லாமல் அந்த இன்கொரியை பாதிக்கப்படாமல் இருக்கும் என்றதை தாண்டி சந்தியமூர்த்தி அவர்கள் இடமாற்றம் செய்வதற்குரிய உத்தரவாதம் தரப்பட்டுள்ளது நன்றி

வைத்திய சங்கத்தின் மூலியம் வெரிட்டி நேரம் வெரிட்டி நேரம் போடுங்க நானே போட நீ ஏன் போறேன் நான் எஸ்டி ல போர் கே ல போட்டிருக்கேன் தமிழ்நாடு சொல்லிக்காங்க அவர் என்னென்னாலும் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்துல போட்டு அடித்ததையும் தரதரவன் எழுத்து கொண்டு போனதும் இந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாது சொன்னது ஒரு கேள்விக்குரிய அவர் இப்ப கூட அதே வந்து மாத்தி கதைச்சா மாதிரி அதோட அவர் கதைச்சு அந்த ஒரு யூ ஆர் சப்போஸ் டு கோல்மியா சார் என்றது வந்து என்னென்றால் நீங்கள் என்னுடைய சேர என்னை என்று கூப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு கூட இருக்கிறீர்கள் என்று தான் நான் சொல்கிறேன் யூ கோல்மியா சார் என்று நான் சொல்லல அப்போ நீங்கள் கதை கேக்கே ஒரு நாள் நான் சார் என்னென்ன கூப்பிடுறேன் அண்ணா தான் கூப்பிடுறேன் சொல்கிறேன் எனக்கு அப்படி தேவையும் இல்லை நான் அப்படியான ஆளுமில்லை அப்படி இதுவரைக்கும் டாக்டரா வேலைக்கு கூட என்ன ஒருத்தரும் இவன் வேலை செய்கிற ஸ்டாஃப் சேருன்னு சொன்னான் என் சார் சொல்கிறேன் அண்ணா கூப்பிட்டு தான் நான் கதைக்கிறாள் இவன் நர்சிங் ஸ்டாஃப் என்ன சார் என்று கூப்பிடக்கே நான் வேணாம் என்று சொல்கிறேன் நான் அதுதான் என்னுடைய கேரக்டர் அதே அப்படி தேவையில்லை रेड <laughs> कढो